கண்ணா, இப்ப நம்ம ஏறு வரிசை இறங்கு வரிசை பார்க்க போறோம். அதுக்கு நீ ஏறு வரிசைனா என்ன, இறங்கு வரிசைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் இங்க படி மாதிரி வரைஞ்சு வச்சிருக்கேன். இப்ப இந்த பக்கம் படி வரைஞ்சிருக்கேன்னா இதுல படியோட எண்ணிக்கை எழுதியிருக்கேன். 1 2 3 4 5, 5 படி மட்டும்தான் நான் வரைஞ்சு வச்சிருக்கேன். சரியா? அதே மாதிரி இந்த பக்கம் பாரு, இங்கிட்டும் 5 படி, 1 2 3 4 5, 5 படி வரைஞ்சு வச்சிருக்கேன். இப்ப இந்த படியில இது நீ நினைச்சுக்கோ. நீ என்ன பண்ண போற, கீழ்படியில இருந்து மேலே ஏற போற. ஏறலாமா? அப்ப இங்க 1ஆம் படி, அப்ப 2 3 4 5 ஏறிட்டியா? அப்ப இது ஏறு வரிசை. ஏறுறது ஏறு வரிசை. அப்ப ஏறு வரிசை வந்து எந்த எண்ணுல இருந்து வந்திருக்கு? சின்ன எண்ணில் இருக்கு. இதுல இருந்து எண்ணிக்கிட்டு தான் போவேன். 1 2 3 4 5 அப்படித்தானே எண்ணிக்கிட்டு போவேன். அப்ப சின்னதுல இருந்து பெருசு ஏறு வரிசை, அதுதான் ஏறு வரிசை. அதே இறங்கு வரிசை பார்க்கலாம். இப்ப நீ இங்க இருக்க, இப்ப நீ இறங்க போற. 4 3 2 1. அப்ப பெரிய எண்ணுல இருந்து சின்ன எண் வர்றது, அது இறங்கு வரிசை. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் எழுதியிருக்கேன் பாருங்க, ஏறு வரிசைய சின்ன எண்ணுல இருந்து பெரிய எண். இப்ப 1 2 3 4 5 6 7 8 9. இப்ப இறங்கு வரிசைங்கிறப்ப வந்து பெரிய எண்ணுல இருந்து சிறிய எண், அதை ஆப்போசிட்டா நீ எழுதுற. 9 8 7 6 5 4 3 2 1. இப்ப நீ இதை இப்படி தெரிஞ்சு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் எண்களை மாத்தி மாத்தி கொடுக்கும்போது ஏறு வரிசை இறங்கு வரிசையை சரியா எழுதணும். சரியா?